ஆப்பரேஷன் சிந்தூர் பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா நடத்தியது பாகிஸ்தான் மீது. பிறகு அடி பலமாக இருந்த உடனே அவ அந்த தரப்பிலிருந்து போதும் நிறுத்திக்கலாம், நானும் நிறுத்திடுறேன் நீங்களும் நிறுத்திக்கங்க அப்படின்னு கெஞ்சினதுனால இந்தியா இப்போதைக்கு அது வந்து நான் நிறுத்தம் என்று சொல்ல மாட்டேன்னு பிரதமர் உள்பட சொல்லியிருக்காங்க. ஒரு பாஸ் இருக்கோம், மீண்டும் நீங்கள் ஏதாவது கிச்சு பிச்சு பண்ணிங்கன்னா ஏறி அடிப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ஒவ்வொரு முறையும் இது சம்பந்தமாக உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவுடைய டிஃபென்ஸை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சண்டையை நான் தான் நிறுத்தினேன் தெரியல, சண்டையை நான் தான் நிறுத்தினேன் தெரியலன்னு எல்லாத்துக்கும் ஒரு இனிஷியல், ஒரு ஸ்டாலினோட ஸ்டாலின்ட்டேருந்து இன்ஸ்பயர் ஆயிருக்கான்னு தெரில, ட்ரம்ப் திடீர்னு எல்லாத்துக்கும் இனிஷியல் போடுறாரு. ஆனால் அந்த இனிஷியலுக்கு அது அந்த அந்த தகுதி அவருக்கு இல்லை, அவங்க அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஒன்றுமே இல்லை, நாங்கள் ஜஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணோமே தவிர அவங்க வந்து இந்த ட்ரேடு காட்டி மிரட்டணும் அப்படி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லைன்னு ஒரு பகிரங்கமாக ஜெய்சங்கர் பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் ஸ்டாலினுக்கு வழியில் போகிறார் அப்படின்னு சொன்னீங்க. இந்த ஸ்டாலின் ட்ரம்ப் இதை தாண்டி என்னுடைய வாழ்க்கையில் பர்சனலாக நடந்த ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். எங்கள் அம்மா ஊர் வந்து திருக்காட்டுப்பள்ளி பக்கத்தில் பழமானேரி நேமம். நான் காலையில் போய் காவேரியில் குளிச்சுட்டு வந்தேன்னா அங்கே ஒரு பாட்டி இருந்தாங்க. எங்கடா போனேன்? காவேரியில் குளிக்க போனேன். ஓ, தண்ணி வந்துடுச்சா? நான் கரிகால் சோழனை நான் தான் தண்ணி திறந்து விட சொன்னேன், நீ எல்லாம் குளிக்கணுங்கிறது தான் சொன்னேன், விட்டானா பரவாயில்ல அப்படிம்பாங்க.
ஓ,
அப்புறம் நான் ஊருக்கு போகிறேன் பாட்டி, ஓமாம்புலியூர் போகிறேன் அப்படின்னு. ஏன்டா போகிற, அது என்ன அவசரம் அப்படின்னு. இல்லை பாட்டி, ஸ்கூல் திறக்க போகிறாங்க. நான் கூட இவர் சரபோஜி மகாராஜாட்ட சொல்லிட்டேன், இந்த குழந்தைங்க விஷமம் பண்ணுறது தாங்கலை, பள்ளிக்கூடத்தை திறன்னு திறந்துட்டானா அப்படிம்பாங்க. அதனால நீங்கள் வந்து ஸ்டாலின் ட்ரம்ப் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் இந்த அவங்கெல்லாம் இப்போதைக்கு நான் ஸ்கூலில் படிக்கும்போது அந்த பாட்டி அவங்க வழியில தான் பிரயாணிக்கிறதா நான் பா இது வந்து நான் ஒரு ஒப்பீட்டளவில் சொல்கிறேன்.
அடுத்த லெவலில்
உடனே யாரும் பாஞ்சு வந்து நான் அவங்களுடைய இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்ணிட்டேன், அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை கொஸ்டின் பண்ணிட்டேன். எனக்கு இதை சொல்லும் போது அது நினைவுக்கு வந்தது, வேற ஒன்றும் இல்லை. ஒரு ஒப்பீட்டளவில் வரும் இல்லையா, நம்ம சாப்பிடும்போது இந்த சோறு நல்லா இருக்கு, ஆ இதே மாதிரி அன்னைக்கு அங்கே சாப்பிட்டோம்ல, அந்த மாதிரி தான் இதை நீங்கள் எடுத்துக்கணும், அணுகணும். ட்ரம்ப்பும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்காருன்னு வச்சுங்க. ஆனால் இன்னைக்கு ஜெய்சங்கர் கொடுத்துருக்கிற பதிலடிக்கு அப்புறமாவது ராகுல் காந்தி போன்றவர்கள், ராகுல் காந்தி ஏன் சொல்றோம்னா அவர் பாரத நாட்டோட எதிர்கட்சி தலைவராக பிரதமருக்கு இணையான அந்தஸ்து அப்படின்னு இவங்க நிழல் பிரதமர் அப்படின்னு சொல்லி இவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா.
நிழல் பிரதமர்.
இவர் அதாவது எனக்கு உண்மையிலேயே ராகுல் காந்தி மேல எனக்கு அடுத்த ஒரு பயமே வருது எனக்கு இப்ப.
இப்போ இந்த திருப்பதி செய்தி சொன்ன மாதிரியே நீங்கள் ராகுல் காந்தியோட செயல்பாடுகள் பாருங்க, எத்தனை விமானத்தை அவங்க வீழ்த்தினாங்க அதை சொல்லுங்க, கணக்கு ஏன் சொல்லலை நீங்கள்?
கணக்கு சொல்லுங்க.
நீங்கள் எப்போ ஏன் இதை பற்றிலாம் நீங்கள் பேசலை? அவர் வந்து உள்துறை அமைச்சர்கிட்டயோ இல்லை டிஃபென்ஸ் மினிஸ்டர்கிட்டயோ இல்லைன்னா பிரதமர்கிட்டயோ டைரக்டாக பார்த்தே கூட கேட்டிருக்கலாம், what is this அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம். இல்லை ஒரு மனுவாக கூட கொடுத்து பேசுறதுக்கு ஒரு வேளை அவருக்கு சங்கடமாக இருந்தால் ஒரு இந்தாங்க இந்த ஒரு மெமரண்டம் கொடுத்துருக்க, இதுக்கு எனக்கு பதில் கொடுங்கன்னு ரைட்டிங்கில் கூட கேட்டிருக்கலாம். அவர்
இன்னைக்கு ஒரு அற்புதமான செய்தி, இப்போ நீங்கள் இதை சொன்னதுனால சொல்ல வேண்டியதாக இருக்குது. ராகுல் காந்தி ஒரு முறை ஜெய்சங்கர் ஜெய்சங்கருடைய மௌனம் ஆபத்தானது, நீங்கள் ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு இதெல்லாம் தாக்க போறேன்னு சொல்லிட்டீங்களா, கொடுத்துட்டீங்களா, பண்ணீங்களா, அதனால தான் அப்படின்னு கேள்வி கேட்டார்.
இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் நீங்கள் இது பண்றீங்க.
நம்ம பாஜகவுடைய எம்பிலே ரொம்ப ஷ்ரூடான ஒரு எம்பின்னு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக வந்தேன்னா இந்த துபே, நிஷிகாந்த் துபே. அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச பாராளுமன்ற லைப்ரரியை சரியாக பயன்படுத்தக்கூடியவர் அவர் தான் நினைக்கிறேன். அவர் இன்னைக்கு ஒரு டேட்டா எடுத்து போட்டிருக்காரு. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று காங்கிரஸ் ஆதரவில் இருக்கக்கூடிய ஆட்சி தான் முத முதல்ல இந்த அக்ரிமெண்ட் போட்டதுதான். என்னன்னா நமக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வந்ததுன்னா பதினைந்து நாளுக்கு முன்னாலவே நம்ம ட்ரூப் மூவ்மெண்ட் என்னங்கிறத அவங்கள்ட்ட சொல்லணுமா.
ஓ, இது வேற இருக்கா அதுல?
இது அதை நைன்டீன் நைன்டி ஃபோர் அதை சரியாக இம்ப்ளிமெண்ட்டும் காங்கிரஸ் தான் பண்ணிச்சான்.
பதினஞ்சு நாள் முன்னாடி நாங்க உங்களை எங்க அடிக்க போறோம், எப்படி அடிக்க போறோம்,
என்ன இதை இதுக்கு அக்ரிமெண்ட்டே போட்டிருக்கிறது நீங்க தான் அப்படின்னு அவர் ஆதாரத்தோடு சொல்லியிருக்கிறார்.
அந்த அப்பேற்பட்ட இப்படிலாம் தப்பெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம எவ்வளவு ட்ரூப் ட்ரூப்ஸ் விழுந்தது. அதே மாதிரி அந்த ரஃபால் எ எங்க நீங்க எவ்வளவு அதெல்லாம் அடிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்களே, பாகிஸ்தான் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க, பாகிஸ்தான் சொல்றதை நம்புவானா, ஆனா பாரத நாடு சொல்றதை நம்ப மாட்டானா?
ஆ ரஃபேல்,
அதுல இன்னொன்னு பாருங்க, என்ன மல்ஹோத்ரா ஒரு அம்மா யூடியூபர் ஒருத்தவங்க மாட்டிருக்காங்களே, அந்த மல்ஹோத்ராவோட அவரு ராகுல் காந்தியோட அந்த அம்மா இருக்கிற மாதிரி இன்னைக்கு போட்டோஸ் பார்த்தேன்.
ஆமா, எது ஜோடோ யாத்திரையில போறது மாதிரி
ஜோடா, நீங்க வேற ஏதாவது வக்கரமா நீங்க யோசிக்காதீங்க, நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் தோணாது, நம்ம யதார்த்தமா சிந்திக்கக்கூடியவங்க.
இல்ல. நீங்க சொன்ன தொனி அப்படி, நீங்க சொன்ன தொனி எப்படி இருந்தது?
அதை வந்து அந்த அம்மாவோட அவர் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ, ஆ ஜோடோ யாத்திரையில எடுத்த போட்டோவை நீங்க சோசியல் மீடியால பார்த்தேன். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இவர் ஜோடோ யாத்திரையில இந்த மல்ஹோத்ரா, அதுக்கப்புறம் கர்நாடகாவில் ஒரு பொண்ணு மேடையில ஏறி பாகிஸ்தான் ஜிந்தாபாத், பாகிஸ்தான் ஜிந்தாபாத், நாளைக்கு ஏதாவது ஒரு பையன் எடுத்து ஜெயராமன் கூட பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்ல போற போட்டிருக்க போறான். அந்த பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு ஒரு இது சொல்லி அந்த ஓவைசியை வந்து திரும்பி வந்து யோ இதை முன்னாடி ஸ்டேஜை விட்டு இறக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவார் பாருங்க. அந்த பொண்ணும் இந்த ஜோடோ யாத்திரையில கலந்துட்டு இருந்தது. அதுக்கும் முன்னாடி தமிழ்நாடு எதுக்கு எல்லாம் ஒரு அதான் சொல்றேன், தமிழ்நாட்டோட வீரியம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
இது ஆரம்பிக்க அதுதானே.
ஜார்ஜ் பொன்னையான ஒரு ஆள், பாரத மாதாவை விஷக்கிருமியோட கேவலமா பேசினவன். நம்ம எம்ஆர் காந்தி அண்ணன் செருப்பு போட மாட்டாரு, காந்தி அண்ணாச்சி செருப்பு போட மாட்டாரு, உனக்கு கா உனக்கு சீக்கு வந்துடும், உனக்கு நோய் வந்துடும் அப்படின்லாம் சாபம் கொடுத்த அந்த பொன்னையா பாரத மாதாவையும் பாரத நாட்டையும் இழிவுபடுத்திய அந்த பாதிரி இந்த தெய்வம்
இந்து தெய்வங்களையும் வேற கிண்டல் சொன்ன, அதனாலதான் இத்தனை சக்தி வழிபாடெல்லாம் இருக்கு அப்படின்னு.
அதில் எல்லா இந்த மாதிரி ஒரு ஆன்டி சோசியல் ஆன்டி நேஷனல் எலிமெண்ட்டோட தான் முழுக்க முழுக்க ஜோடோ யாத்திரையில பாருங்க ஒவ்வொன்றா வெளியில வருது. வயல்ல அறுப்புலாம் முடிஞ்ச உடனே இந்த உளுந்து பயிர் நேரத்துல இந்த உளுந்த எலி வெட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக வரப்பை வெட்டி, எலி பொந்துல வரப்பை வெட்டி அந்த பொந்துக்குள்ள நல்லா வைக்கலை கிடிச்சு அதுக்கப்புறம் நெருப்பு குச்சியை கொளுத்தி போடுவோம். என்ன ஆகும்னா அந்த சூடு தாங்காம உள்ள இருக்கிற எலியெல்லாம் குஞ்சு குழுவான், பெரிய எலி மோட்டா எலி எல்லாம் வெளில ஓடி வந்துடும். இப்போ பாருங்க, இந்த ஒரு பகல்காம் இஷ்யூக்கு அப்புறம் இப்போ ராகுல் காந்தியோட போனவங்க யார் யாரு, என்னென்ன மாதிரி ஆட்கள் அவரு
ஜோடோ யாத்திரையில் யாரையெல்லாம் கலந்து கொண்டார்கள் அப்படி சொல்லுங்க.
கலந்து கொண்டார்கள், அதெல்லாம் கலந்து கொண்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அந்த ஆள் இப்படிலாம் வந்து கேள்வி கேட்கிறான். இதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு ராகுலே கேட்டுட்டார், பதில் சொல்லுங்க அப்படின்னு தமிழ்நாட்டிலையும் ஒரு பத்து பேர் கூவிட்டு இருக்கான். ஜெய்சங்கர் அவர்கள் அதுவும் வந்து அவர் பதவி ஏற்றுக்கும் போது இந்த ஆள் அதுல பாருங்க, அவர் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பதவி பிரமாணம் ஏற்கும்போது முதல்ல if I remember correctly first ரோல கடைசியில் ரைட் சைடு கடைசியில் உட்காந்துருந்துருப்பார். பார்த்தோன்னே இவர் எதுக்கு, இவர் ஒரு அஃபிஷியலு, ஒரு ஆஃபீஸரை கொண்டு வந்து இது என்ன மாதிரி ஆள், நம்ம பல ஆஃபீஸரை பார்த்தோம், அவங்க கொஞ்சம் கூட ஒரு இதாகவே போக மாட்டாங்க, அவன் பாட்டுக்கு ஏதோ ஏறி போவான், வேலையை கவனிக்கவே மாட்டான்.
ஒரு ஆபீசரை கொண்டு வந்து
ஆனால் என்னுடைய எண்ணம் தவறானதுங்கிறத அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் நீங்கள் பாருங்க. அதுவும் இந்த குறிப்பாக வெளி பாகிஸ்தான் வந்து போய் அமெரிக்காட்ட கதறான். அந்த துணை ஜனாதிபதி ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணோன்னு என்ன சொல்கிறாரு இவரு, உங்கள்கிட்ட சொன்னார் இல்லைங்க, அவரை எங்கள்கிட்ட பேச சொல்லுங்க, நாங்கள் பேசிக்கிறோம். ஏ அந்த பையல என்கிட்ட வந்து வர சொல்டா அப்படின்னு பார்த்தீங்களா?
ம்.
ஏ அவன் என்ன பெரிய இவனாவான், அவன் பெரிய ஹைகோர்ட்டா, எங்கிட்ட பேச மாட்டானா, அதெல்லாம் நீ சொன்னதெல்லாம் இருக்கட்டும், அவன் அந்த பையல என்கிட்ட வர சொல்லு அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஜெய்சங்கரும் அதை சொல்லி அதுக்கப்புறம் பாகிஸ்தானுடைய தரப்புல இருந்து ஜெய்சங்கர்கிட்ட பேசியிருக்கிறதா இன்னைக்கு விலாவாரியா டேட்டாஸை கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறமாவது ட்ரம்ப் பத்தியா சொல்லிட்டார், பத்தியா ட்ரம்ப்பே சொல்லிட்டார் என்னாலதான் இது பண்ணது, அதனாலதான் நான் ட்ரம்ப்புக்கு உதாரணம் சொன்னது. எங்க பாட்டி ஒரு பாட்டி உதாரணம் சொன்ன பாருங்க, அதனாலதான் அந்த ட்ரம்ப் உதாரணமும் இந்த பாட்டி உதாரணமும் ட்ரம்ப்புக்கு சொன்னேன். அவர் ட்ரம்ப் வந்து இதான் சாக்கு, நான் தான் நிறுத்தினேன், நான் சொன்னேன், ரெண்டு பேரும் கேட்டுட்டாங்க அப்படின்னு அவர் இது பண்ணார். ஆனால் ஜெய்சங்கருங்கிற ஒரு மாமனிதன் உண்மையிலேயே ரஷ்யா உக்ரைன் போரும்போது இரண்டு தரப்புலையும் பேசி நம்ம நாட்டுக்கு வேண்டியதை செஞ்சுக்கிட்டதா இருக்கட்டும், இஸ்ரேல் காசா அந்த பாலஸ்தீன் இதாக இருக்கட்டும், அங்கேயும் வந்து பாலஸ்தீனுடைய நம்மளுடைய நட்பு நாடு நம்மளுடைய இதாக இருந்தால் கூட இஸ்ரேல் என்கிற நம்ம சகோதரனை அவனுக்கும் நம்பிக்கை அளிக்கும் விதமாக ஒரு மிகச்சிறந்த ராஜதந்திரியாக மோடியோட மினிஸ்ட்ரியில பல்வேறு மிக அருமையான அமைச்சர்கள் இருக்க இருக்காங்க. மத்திய பிரதேஷ் முதல்வராக இருந்தார் சிவராஜ் சிங் சௌஹானா இருக்கட்டும், இல்லை நம்ம நிதின் கட்கரி போன்றவர்களாக இருக்கட்டும், ராஜ்நாத் சிங் போன்றவர்களாக இருக்கட்டும், அவங்க ஒரு மிகச்சிறந்த திறமைசாலியாக ஜெய்சங்கர் அவர்களும் மிகச் சிறப்பாக உலக அரங்கில் பாரத அன்னையின் கரத்தை உயர்த்தும் வேலையில் மோடியின் உடன் இணைந்து மிகச்சிறப்பாக செயல்படுகின்றார் என்பதைத்தான் இது வெளிக்காட்டுகிறது.
சிவராஜ் சௌஹான்.